வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக மற்றும் மாநகர் மாவட்ட மாணவர் அணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள், கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.ஆ. ரவி கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், மேயர், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், மாணவர் அணி நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், மாணவர் அணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், திராவிட நாயகன் தளபதி, திராவிட நாயகன் தளபதி, நல்லாட்சி நாயகன் தளபதி, நல்லாட்சி நாயகன் தளபதி, நல்லாட்சி நாயகன் தளபதி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட இயக்கத்தின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். திமுக கழகம் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். திமுக கழகம் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.